ஆட்டுக்கால் சூப்பு வைக்க போகிறோம். ஆட்டுக்காலை வாட்டி சுத்தம் பண்ணி மஞ்சள் தடவி வச்சுருக்கோம். ஆட்டுக்காலை கட் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கால் சூப்பு பண்ணுறதுக்காக தேவையான பொருள்: ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பூண்டு பல், சிறிதளவு இஞ்சி தட்டி போட்டுக்கணும். ஆட்டுக்கால் சூப் பண்ணுறதுக்காக மிளகு, ஜீரகம் மிக்சியில் அடித்து போட்டுக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூளை மூணு ஸ்பூன் போட்டுக்கணும்.
போதும்.
தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். எனக்கு தேவையான அளவு தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வேக வைப்போம்.
போதும்.
இப்போ அஞ்சு விசில் விட்டு இறக்கிடலாம்.
Soup ready.
இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
ம்.